வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்மளுடைய சேரன் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகா வீடு கிராஸ் பண்ணி வரும்போது கார்த்திகா வீட்டில் வந்து கல்யாணத்துக்காக நடக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டுட்டு அங்கேருந்து நடந்து வந்துட்டுருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம சோழன் வந்து கவனிக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சேரன் கிட்ட வந்து அண்ணா நீ கார்த்திகா நினச்சி ஃபீல் பண்ணுறதானே அப்போல்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. டே அதெல்லாம் எதுவும் இல்லைடா, நீ தேவையில்லாமல் எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதடா அப்போல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. சரி இருந்தாலும் வந்து அண்ணன்ட்ட வந்து எப்படியாவது உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சேரனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரக்கு வந்து கலந்து கொடுத்துட்றாங்க. ஆனால் வந்து நம்ம சேரன் குடிச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகா பற்றி எல்லாமே உளறிட்டு இருக்காங்க. எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே வந்து பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாருமே வந்து கேட்டுடுறாங்க. நான் தான் சொன்னேன்ல அப்போவே வந்து அண்ணனுக்கு நம்ம கார்த்திகாவை பிடிக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் தான் நம்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா சொல்லுவாங்க. இப்போ என்னங்க செய்கிறது, அந்த பொண்ணு வீட்டில் தான் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, அந்த பொண்ணுக்கும் அந்தளவு தைரியம் இல்லை, நம்ம என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம அண்ணனுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நம்ம சோழன், பல்லவன், அப்புறம் பாண்டியன், நிலா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகா எப்படியாவது வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரணும், அவங்களுக்கு தான் தைரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்மள சொல்கிறாங்க. எப்படிங்க அதெல்லாம் முடியும், அந்த மாதிரிலாம் பண்ணோம் அப்படின்னா தேவையில்லாமல் வீட்டுக்கு வேறு கெட்ட பேர், இதெல்லாம் பண்ணால் இன்னும் வந்து அசிங்கமாக இருக்காதா அப்படிலாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் வந்து கார்த்திகாவுக்கு தான் வந்து அண்ணனை பிடிச்சிருக்குல்ல, அப்படி இருக்கும்போது இது எப்படி வந்து தப்பாகும், அதெல்லாம் இருக்காது. இப்போ அவங்க வீட்டில் இருக்கிறதுனால தான் வந்து கார்த்திகா வந்து எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாமல் இருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க உண்மையை சொல்கிறதுக்குலாம் நிறைய வாய்ப்பு இருக்குது, அதனால நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சொல்கிறாங்க. நிலா சொல்கிற தைரியத்தில் வந்து பாண்டியனும் சோழனும் வந்து சரி நீ என்ன சொல்லுங்கள், நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிலாட்ட சொல்கிறாங்க. சரி நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலா வந்து எப்படி கார்த்திகா வந்து வீட்டிலேருந்து கூட்டிகிட்டு வரதுன்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.